Welcome to வாழ்க்கை வழிகாட்டி. இனி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, AI வந்துச்சுன்னா மக்களுக்கு வந்து நிறைய வேலை இழப்பு, வேலையில்லா தன்மை உண்டாகுமா, அதுதான் கண்டென்ட்டாக பார்க்க போகிறோம். AI வந்தால் எல்லா ஃபீல்டும் க்ரோ கண்டிப்பான முறையில் இருக்கும். ஸோ இது வந்து பெரிய, அதாவது உலகத்தை வந்து ஒரு 10 மடங்கு 10 ஜென்ரேஷன் முன்னாடி கொண்டு போயிடும். இந்த AI technology வந்து அவ்வளோ பவர்ஃபுல், எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இது வந்து எல்லா ஃபீல்டுலேயும் வரும். அதாவது இப்போ அக்ரிகல்ச்சர்னா அக்ரிகல்ச்சருக்கு வரும். ஒரு வீடு க்ளீன் இல்லை, அப்போ ஆல்ரெடி வீடை தூத்துறதுக்கு AI machine இருக்குது. இன்னும் க்ளீன் இல்லை, டஸ்ட்டாக இருக்குது, ஃபங்கஸ் இருக்குது, எல்லாத்தையும் டிடெக்ட் பண்ணுற மாதிரி AI A to Z வந்துடும். ஸோ வந்து AI வராத ஃபீல்டு இருக்காது, எல்லா ஃபீல்டுலையுமே வந்துடும். ஓகே, இது வந்து மெயினாக எந்தெந்த செக்டர் அடி வாங்கும் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அடி வாங்குறது வந்து, அதாவது நம்ம கம்ப்யூட்டரில் மேக்ஸிமம் ஒர்க் பண்ணுவோம். ரெகுலராக ஒரு என்ட்ரி போடுவோம், டேட்டா என்ட்ரி போடுவோம், ஒரு ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுவோம். இது போக வந்து கோடிங் பண்ணுவாங்க, டெக்னிக்கல் சப்போர்ட்டு, இந்த மாதிரி ஒர்க்கு ஐடி ரிலேட்டட் செக்டர் எல்லாமே பெரிய அளவுக்கு அடி விடும். ஏன்னா வந்து ஆல்ரெடி மெட்டாவில் வந்து ஓப்பன் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் பேர்த்த வேலையை விட்டு தூக்கிட்டாரு. அவர் ஓப்பனாக சொன்னது என்னன்னா, இனிமேல் எனக்கு எம்ப்ளாயிஸ் தேவையில்லை. அதாவது அவங்க என்ன ஒவ்வொரு எம்ப்ளாயாக ஒவ்வொரு கேட்டகரி மேனேஜர்னா ஒரு AI, ஒரு இந்த எம்ப்ளாயி ஒரு டெவலப்மெண்ட் ஒரு AI, ரிசர்ச் மார்க்கெட்டிங் ஒரு AI, அந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க, மெட்டால் வந்து நம்பி ஏகப்பட்ட டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஏகப்பட்ட பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க ஏஜென்சி வச்சு ரன் பண்ணுவாங்க. பட் ஆனால் AI platform வந்துடும். இனிமேல் என்ன எப்படி இருக்குன்னா, மெட்டா வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பிளாட்ஃபார்ம் வந்துடும். அதாவது ஒரு ஏஜென்சிட்ட போனாங்க, டேட்டா நீ இந்த ப்ராடக்ட் பண்ணுறியா, ஃபோட்டோ எடுத்து அனுப்பு, உனக்கு கடன் டிஸ்கிரிப்ஷன் வேணுமா நான் போடுறேன், எத்தனை பேர் ரீச் பண்ணணும், எந்த மாதிரி மக்கள் ரீச் பண்ணணும், ஆல்ரெடி இருக்குது. பட் ஆனால் அதுவே உங்களுக்கு என்ன மாதிரி பண்ணணும்னு சொல்லி சஜஷன் பண்ணி அதையும் மார்க்கெட்டிங் பண்ணி கொடுத்துரும். ஸோ இனிமேல் அந்த ஏஜென்சி ஐடியாகும். அடுத்து சாஃப்ட்வேர், ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி இருக்காங்க, டெவலப்மெண்ட் பண்ணுறாங்க, எனக்கு ஒரு வெப்சைட் வேணும், ஒரு சின்ன ஒரு புதுசாக ஒருத்தர் ப்ராடக்ட் ஸ்டார்ட் அப் கம்பெனி பண்ணுறாங்க, அவங்களுக்கு வெப்சைட் வேணும், அவங்க ப்ராடக்ட் இதுதான். ஸோ இப்போ அமேசான் சர்வர் வந்துருச்சு. அமேசான் இப்படி வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டிங்கன்னா அவங்க வெப்சைட் வந்து டக்குன்னு ரெடி. ஸோ இது மூலம் IT sector பெரிய அளவுக்கு அடியாகும். இந்த குறிப்பாக ஸ்டார்ட் அப் கம்பெனி நிறைய பேர் நடத்துவாங்க. ஸோ அவங்க ஃபீல்டுலாம் அடியாகும். இப்போ ஐடி செக்டரில் ஐடியில் வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே AI வரணும்னா பெரிய அளவுக்கு அடி விழும். ஆனால் இனிமேல் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி ப்ராடக்ட் வந்து, அதாவது என்ன மாதிரி ஃபீல்டு வந்து நிற்கும் அப்படின்னு பார்த்தா, மேக்ஸிமம் வந்து அக்ரிகல்ச்சர், மேக்ஸிமம் ஃபார்மிங் வந்து எப்படின்னா நிற்கும். ஃபுட்டுன்றப்ப மக்களுக்கு வந்து எப்படின்னா நீட் இருக்கும். ஸோ ஃபுட் ப்ராடக்ட் வந்து கண்டிப்பாக நிற்கும். ஆனால் அது AI சப்போர்ட்டோட நிற்கும். ஸோ நம்ம ஃபுட் ப்ராடக்ட்டில் AI சப்போர்ட்டோட நம்ம ஃபீல்டு ஒர்க் பண்ணால் கொஞ்சம் நல்லா சக்ஸஸ் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம், அதாவது எதாவது ஒரு ப்ராடக்ட் கன்சூமருக்கு, மக்களுக்கு என்ன தேவையோ அந்த ப்ராடக்டாக நம்ம கொடுக்க முடியும். அது இப்போ என்ன ஒரு மெட்டீரியலும் சரி, நீங்கள் ப்ராடக்டாக கொடுத்தீங்கன்னா அது கண்டிப்பாக ஒரு ஃபியூச்சர் பிஸ்னஸ் கண்டிப்பாக நிற்கும். பட் AI சப்போர்ட்டாக நின்னீங்கன்னா நல்லா ப்ரொடெக்ஷன் பண்ணலாம், ஏகப்பட்ட விஷயம் பண்ணலாம். பட் ஆனால் சாஃப்ட்வேரு இந்த மாதிரி IT sector இனிமேல் இருக்காது. பட் ஆனால் ப்ராடக்ட்டில் எல்லாத்துக்குமே நல்ல AI நல்லா டெவலப்மெண்ட் இருக்கும், எல்லாத்துக்குமே பெரிய அளவு சப்போர்ட் இருக்கும். ஸோ ஃபியூச்சர் மக்கள் கணிச்சுக்கோங்க.
பில்கேட்ஸ் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு சில ஃபீல்டு வந்து AI மட்டும் மாற்ற முடியாது. அது ஒரு சில கேட்டகரி எப்படி சொல்கிறாருன்னா, டாக்டராக சர்ஜரி பண்ணுவாங்க, என்ன மாதிரி, அதாவது நம்ம ஹியூமனுக்கு தேவை மாதிரி ஆன் the spot decision எடுத்து பண்ண முடிவாங்க. ஸோ அது ஏஐயில் கொடுக்குறது ரொம்ப டேஞ்சர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பட் ஆனால் ஏஐயில் ஆப்ரேஷன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்பட்ட ரிசர்ச் பண்ணி சொல்கிறாங்க. அது வந்து நெக்ஸ்ட் AI ஜென்ரேஷன் போது அதனால ஃபிசிக்ஸ் ஆட் பண்ணுறாங்க. ஸோ அது மூலம் நம்ம பண்ணலாம்னு சொல்லிட்டு ரிசர்ச் பண்ண சொல்கிறாங்க. அடுத்து பில்கேட்ஸ் யாரை சொல்கிறாருன்னா, டீச்சர்ஸ். ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு டீச்சருக்கு தான் தெரியும். அவங்க ஸ்டார்டிங்லேருந்து பாஸ், அதாவது ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரையும் அவங்களோட டோட்டலாக அப்சர்வ் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு என்ன தேவையோ, அந்த ஸ்டூடெண்ட் என்ன தேவையோ அவங்க டீச்சர் அதுக்கேற்ற மாதிரி கொடுக்க முடியும். ஏஐயால் கொடுக்க முடியாது. அந்த ஃபீல்டை சொல்கிறாரு. இன்னொன்று ரிசர்ச் மட்டும் சொல்கிறாரு.